om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது உன் வாழ்க்கையே மாறிடுச்சு தெரியுமா? நீ எதிர்பார்த்தது போல இதுவரைக்கும் எந்த விஷயமும் நடக்காம கஷ்டத்தையும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் மட்டுமே பார்த்த உன் வாழ்க்கையில தான் இப்போது நன்மைகளையும் நல்லதையும் செஞ்சு தர்றதுக்காக ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்ல வந்திருக்கேன். உன் அப்பன் murugan ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? இதோ இப்போது நான் சொல்ல போற எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நிச்சயமாக நடந்தே தீரும். நீ எப்பவும் அமைதியாக இருப்பதற்கு காரணம் உனக்கு பதில் சொல்ல தெரியாது, உனக்கு பேச தெரியாதுன்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். யாரையும் நம்ம வார்த்தைகளால் காயப்படுத்திடக்கூடாது. நம்ம ஏதாவது ஒன்றை சொல்ல போய் யார் மனசும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ அமைதியாக இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன்னை போல தான் இந்த உலகத்தில் பல பேர் பேசி பிரயோஜனம் இல்லாத இடத்துல நம்ம ஏன் பேசணும்னு மௌனமாக இருக்காங்க. அதே போல் இன்னும் ஒரு சிலர் நம்ம பேசி யார் வாழ்க்கையிலையும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்காங்க. ஆனால் இதை புரியாத மனிதர்கள் அமைதியாக இருப்பவர்களையெல்லாம் ஏமாளி நினச்சி அவங்க இஷ்டத்துக்கு ஆடாத ஆட்டம் ஆடுபவர்களாக இருக்காங்க. உன் வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு சிலர் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து மன காயத்தை கொடுத்து உன்னை கவலைப்படுத்துறதையும் நீ அமைதியாக இருக்கிறதால இன்னும் இன்னும் உனக்கு பிரச்சனைகளை தர்றதையும் பார்த்துட்டு தான் உன்னை காப்பாற்றுறதுக்காகவும் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காகவும் உன்னை தேடி ஓடி வந்தேன். எப்போவுமே நீ எதை செஞ்சாலும் ரொம்ப கவனமாக எது தேவைன்னு யோசித்து செய்ய பழகு. இன்னைக்கு தேவை நீ நினச்ச விஷயம் நாளைக்கே கூட தேவையற்றதாக மாறி போகலாம். இன்னைக்கு ஒரு பொருளை ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டு யோசித்து வாங்கிட்டு நாளைக்கு அதை தேவைப்படாமல் பயன்படுத்தாமல் மூளையில் தூக்கி போட்டு வைக்கிறாய் தானே. இந்த பொருளை போல தான் உன் வாழ்க்கையிலையும் நீ செய்யக்கூடிய சில விஷயங்கள் தேவையே இல்லாமல் செஞ்சுட்டு அப்புறம் நீ ஏன் அதை சும்மா போட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்க? வாழ்க்கையில் உனக்கு தேவையான எதையுமே உன்னை விட்டு விலக்க மாட்டேன். நீ எதையாவது இழக்கும் போதெல்லாம் நீ என்ன நினைக்கணும் தெரியுமா? நீ இழந்ததை விட மிக சிறப்பான ஒன்றை உன் வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்க போறேங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போதுமே உன் வாழ்க்கைக்கு சரியானதை உன்னை விட்டு விலக்கவே மாட்டேன். உன் வாழ்க்கைக்கு சரியற்றதையும் உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராததையும் உன் மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் விஷயங்களை மட்டும்தான் உன் வாழ்வில் உன்னிடமிருந்து இழக்கும்படி செய்வேன். நீ ஒரு பொய் சொல்லி 1000 உறவுகளை உன் கூட தக்க வச்சுக்கிறத விட உண்மையை சொல்லி தனிமரமாகவே இருப்பதே மேலானது. மனசாட்சி மட்டுமாவது கடைசி வரை உன் கூட இருக்கும் அல்லவா?
இந்த உலகத்துல சில பேருக்கு மண் மீது ஆசை, சில பேருக்கு பொண்ணும் பொருளும் சம்பாதிக்கணும்னு ஆசை, இன்னும் சில பேர் பெண்ணை தேடி போய் ஆசைப்படுறாங்க. இன்னும் ஒரு சிலர் நல்ல வேலை கிடைக்கணும் நல்ல வேலை கிடைக்கணும்னு நல்ல வேலைக்காகவும் நிரந்தரமான நல்ல வருமானத்துக்காகவும் அலையிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வாழ்க்கையில விடிவு காலமே வரமாட்டேங்குதே, நல்லபடியா வாழ்க்கையை வாழணுமேனு நல்ல விடியலை தேடிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் பொழுதுபோக்குக்காக வேடிக்கைக்காகவே இந்த உலகத்து வாழ்க்கையை வாழ்றவங்களா இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் பேரும் புகழும் பதவியும் கிடைக்கணும்னு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படி மண்ணையும் பொன்னையும் பெண்ணையும் வேலையையும் விடியலையும் வேடிக்கையையும் புகழையும் பதவியையும் தேடும் மனிதர்களுக்கு மத்தியில நீ என்னத்தை தேடிக்கிட்டு இருக்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? நீ எதை தேடினாலும் அதை கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாராக இருந்தும் கூட நீ தேவையான 1000 விஷயங்களை விட்டுட்டு தேவையற்ற விஷயங்களை எதுக்காக தேடிக்கிட்டு இருக்க? உனக்கு எது தேவையோ, உன் வாழ்க்கைக்கு எது அவசியமோ அதை கண்டிப்பாக நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. உன்னை குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். உன்னை பற்றி உன்னை விட அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிட போகுது? யார் உன்னை என்ன குறை சொன்னாலும் எதையும் கண்டுக்காம நீ பாட்டுக்க முன்னேறி போய்கிட்டே இரு. இந்த உலகத்தில் தப்பே செய்யாத மனிதனும் குறைகளே இல்லாத குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து ஆளான மனிதனும் இதுவரை யாருமே பிறக்கல. அப்படி பொய்யானவர்களும் தவறு செய்பவர்களும் குற்றம் குறை உள்ளவர்களும் வாழும் இந்த உலகத்துல உன்னை மட்டும் தப்புன்னு சொல்வதற்கு இந்த உலகில் உத்தமன் யாரும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. யார் உன்னை என்ன குறை சொன்னாலும் என்ன பழி போட்டாலும் குற்றம் சுமத்தினாலும் கூட நீ எதுக்காகவும் கவலைப்படாம ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும் உறுதியா வச்சுக்கோ. அந்த எண்ணம் தான் உன் வாழ்க்கையை அழகாக மாத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ கண்ட கனவையெல்லாம் நனவாக்கி தருவதற்கும் உன் வாழ்க்கையவே வெற்றிகரமாக மாற்றுவதற்கும் உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். சில பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வுனா அதை யாருக்கிட்டையும் சொல்லாம உன்னை நல்லா புரிஞ்ச உன் அப்பன் முருகனிடம் மட்டும் சொல்வதுதான். உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவு கவலை இருந்தாலும் அது எல்லாத்தையும் என்கிட்ட வந்து சொல்லு. உனக்காக அத்தனையும் சரி செஞ்சு உன்னை நிம்மதியாய் வாழ வைக்க வேண்டிய வேலைகளை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்கும் முன்பாகவே தயங்கி தயங்கி நின்றுக்கிட்டே இருந்தீனா வாழ்க்கையில உன்னால் ஜெயிக்க முடியாது. எதை செய்ய ஆரம்பித்தாலும் துணிஞ்சு தைரியமாக களத்தில் இறங்கு. எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவன் இல்லைங்கிறத மனசுல நினச்சிக்கிட்டு எப்போதும் உன்னை உயர்ந்த இடத்துல வச்சுக்கொள்ள பழகு.
உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கிறேன்ற எண்ணம் எப்போதுமே உன் ஆழ் மனசுல இருக்கட்டும். நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு எதிராக மூடப்பட்ட 1000 கதவுகளையும் திறக்க வச்சு உனக்கு ஒரு புது வழியை நல்ல பாதையாக காட்டுறேன். நீ செய்யக்கூடிய முயற்சியின் மூலமாக ஒவ்வொரு கதவும் உனக்காக திறக்க போகுது. நீ முயற்சி செய்வதையும் உழைப்பதையும் மட்டும் விட்டுவிடாதே என் செல்வமே. உன்னுடைய முயற்சி தான் வெற்றிக்கான வழியை காட்டப்போகுது. படிப்பு, பதவி, ஆடம்பர வாழ்க்கை இதில் உன் மதிப்பு கிடையாது. இதன் மூலமாக உனக்கு மரியாதை கிடையாது. நீ எப்பவுமே யாரை பார்க்கும்போதும் எதிர்வரும் மனிதர்களை பார்த்து சிரிக்கிறாயே, புன்னகையாக மலர்ந்து கூடிய அந்த உன் முகத்தை பார்த்து தான் உனக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அதுதான் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கும் அடையாளம். யாராவது ஒரு மனிதர் இன்னொருத்தரை பற்றி சொல்லும்போது அவங்க எப்பவுமே சிரித்த முகமாக இருப்பாங்களே, நல்லா பேசுவாங்களே, நல்ல குணத்தோடு இருக்காங்களேன்னு சொல்லுவாங்களே தவிர அவங்க நிறைய படிப்பு படித்தவங்க, அவங்க நிறைய பதவியில் இருந்தவங்க, ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்தவங்கன்னு யாரும் பெருசாக சொல்ல மாட்டாங்க. நீ எப்போதும் உனக்கான அடையாளமாக சிரித்த முகத்தோடு எல்லாரையும் எதிர்கொள்ள கற்றுக்கோ. ஒன்றுமே இல்லைன்னு நீ சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் 1000 வலிகளும் வேதனைகளும் நிறைஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் இப்போ உன்னை எந்த விஷயம் கஷ்டப்படுத்துது, எந்த பிரச்சனை உன்னை பாடாப்படுத்துதுன்னு எல்லாம் எனக்கு தெரியும். அத்தனையையும் சரி செஞ்சு மனசுடைஞ்சு போயிருக்கிற உன்னோட இதயத்தை ஒட்ட வச்சு உன் இதயத்துக்கு அன்பையும் ஆறுதலையும் தருவதற்காக தான் நான் உன்னை தேடி வந்தேன். உண்மையாக நீ ஒருத்தரை நேசிச்சிருந்தீனா ஒருபோதுமே அவர்களை மறக்கவும் வெறுக்கவும் முடியாது. அது உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான். மற்றவங்களும் உண்மையாகவே உன்னை நேசித்து மனிதர்களாக இருந்திருந்தாங்கன்னா ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. இப்போது உன்னை விட்டு விலகி போனவங்களுக்கு உன் மேலே உண்மையான அன்பும் பாசமும் அக்கறையும் இல்லாததுனால தான் இப்படி சுலபமாக பிரிஞ்சு போயிட்டாங்கன்ற உண்மையையும் நீ தெரிஞ்சுக்கணும் என் செல்வமே. இப்போது நீ இந்த உலக வாழ்க்கையை பார்க்கும்போது எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறதெல்லாம் பொய் தான். நான் நல்ல எண்ணத்தோடு இருந்தாலும் என் வாழ்க்கை எங்கே நல்லா இருக்கு, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன்னு தானே யோசிக்கிறேன். நல்ல எண்ணங்கள் கொண்ட பல பேருக்கு இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கை அமையாமல் கஷ்டப்படலாம். ஆனால் அது நிரந்தரம் கிடையாது. கூடிய சீக்கிரம் அவர்கள் நிலைமை மாறும். உன்னுடைய நல்ல மனசுக்கும் உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் கூட கூடிய சீக்கிரம் நான் உயர்வான வாழ்க்கையை அமைச்சு தருவேன். இந்த உலகத்தில் யாருமே அடுத்த பிறப்பிலையும் மறுபடியும் மனிதனாக பிறப்பாங்கன்றது உறுதி கிடையாது. உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த மனித பிறவியை நல்லா ரசித்து நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டே அன்பு, பாசம், நட்புன்னு சந்தோஷமாக அனுபவிக்கலாம் அல்லவா?
ஒவ்வொரு மனிதனுடைய காலத்துக்கு பிறகும் இந்த உலகத்தில் மிஞ்சி இருப்பது அவருடைய நினைவுகள் மட்டும்தான். முடிஞ்ச அளவுக்கு வாழும்போதே சிரித்த முகத்தோட மற்றவங்களை அன்போடு நேசித்து அரவணைச்சு வாழ்ந்து நல்ல உள்ளங்களை சம்பாதிச்சு வச்சுக்கிட்டா அவர்கள் காலத்திற்கு பிறகும் அவர்களை பற்றி நல்ல வார்த்தைகளாக பேசிக்கிட்டு இந்த உலகத்தில் அவங்களோட உடல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். அப்படிதான் என் அன்பு பிள்ளையான நீயும் யாராலும் மறக்க முடியாத அளவுக்கு நல்ல பிள்ளையாக நல்ல செயல்களை செய்யக்கூடிய சிரித்த முகத்தோட அன்போடு பாசத்தோடு பேசக்கூடிய பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. கடல் நிறைய முத்து இருக்கு, ஆனால் கரையில் சும்மா நிற்கிறவனுக்கு அதுவாக வந்து கையில் உக்காந்துக்காது. அவனா கடலுக்குள்ளே இறங்கி மூழ்கி முத்தெடுத்தாதான் அந்த அற்புதமான பொக்கிஷம் கையில் வந்து சேரும். அதே போலதான் உடல் நிறைய வலிமை இருந்தாலும் மனசுக்குள்ள நல்லா தெம்பு இருந்தாலும் தைரியம் இருந்தாலும் சும்மாவே தூங்கிக்கிட்டு இருந்தா வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைச்சிடாது. வலிமையும் பலமும் எவ்வளவு இருந்தாலும் அதை நீ எப்படி பயன்படுத்தி உன் திறமையை வளர்த்துக்கிறங்கிறத பொறுத்து தானே உன் வாழ்க்கை முன்னேறும். உன்னுடைய தகுதியை தீர்மானிப்பது ஆண்டவனோ அடுத்தவனோ இல்லை, நீயும் தான் உன்னுடைய திறமையும் தான் உன்னுடைய தகுதியை தீர்மானிக்கும் விஷயங்களா இருக்கு. நீ யாரு, உனக்கு என்ன தகுதி இருக்குன்றத நீ தான் உணர்ந்து அதை இன்னும் மேம்படுத்துறதுக்கான வேலைகளை செய்யணும். சில பேருக்கு இன்னைக்கு உன்னைய பிடிக்கும், நாளைக்கு உன்னைய பிடிக்காம போகும், மறுபடியும் அதுக்கு மறுநாள் மீண்டும் உன்னை பிடிக்கலாம். ஏன்னா இந்த உலகம் எப்பவுமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் அவங்க வாழ்க்கை சூழ்நிலையை பொறுத்து மற்றவங்களை பார்க்குற கண்ணோட்டம் மாறும். நீ கூட உன் வாழ்க்கையில் நாளுக்கு நாள் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு மாதிரி யோசிச்சுக்கிட்டு மாறிக்கிட்டே தானே இருக்க. இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்தில் யாரும் எப்போதும் எப்பவுமே நல்லவங்களா இருந்துட மாட்டாங்கன்றதை தெரிஞ்சுக்கோ. யாரையும் முழுவதுமாக நம்பாம, யாரிடமும் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளாம, முடிஞ்ச அளவுக்கு உனக்கான எல்லாவற்றையும் நீயே செய்ய பழகு. எந்த ஒரு மனிதனிடம் அளவுக்கு அதிகமாக தவறுகள் இருக்குதோ அவன் தப்பு செய்கிறதுனால மற்றவங்களையும் தப்பானவங்கன்னே நினச்சி அவங்க மீது வீண் பழி சுமத்தி தன்னை நல்லவன் போல காட்டிக்குவாங்க. இந்த உலகத்தில் உத்தமர் போல் வாழ்பவர்களும் நல்லவங்க போல காட்டிக்கிற எல்லாருமே தான் மேலே தவற வச்சுக்கிட்டு அடுத்தவங்க மேலே பழி போடுறவங்களா தான் இருப்பாங்கன்றத நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். எப்பவுமே என்னை தவிர வேற யாரையுமே எனக்கு பிடிக்காதுங்கிறது சுயநலம். என்னை போல் யாருமே உன்னை நல்லா பார்த்துக்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பொதுநலத்தோட நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்து விடு என் செல்வமே. உன்னை புரியாதவங்க உன்னை விட்டு விலகி போவாங்க. உன்னை நல்லா புரிஞ்சவங்க உன் கூடவே இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு உன் கூட இருக்கக்கூடிய உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்ட மனிதர்களை உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்ச பொக்கிஷமாக நினச்சி உன் பக்கத்திலேயே வச்சுக்கோ.
உன்னை தான் எனக்கு உலகம்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர் கிடைச்சாங்கன்னா, அவங்க உன் கூட இருந்தாங்கன்னா இந்த உலகமே அழகாக மாறிடும். உன் வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை தைரியமாக தாங்கிக்கவும் உனக்கு ஆறுதல் கூறவும் அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை உன் கூடவே இருக்கும்படி நான் செய்ய போகிறேன். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் நான் நிறைய காசு பணத்தை அள்ளி கொடுப்பேன். ஆனால் அவங்க அதன் அருமை பெருமையை புரிஞ்சுக்கிட்டு பணத்தை சேர்த்து வச்சாங்கன்னா இந்த உலகத்தில் பொழைச்சிக்கலாம். சில பேர் கையில் காசு வந்தவனே அள்ளி செலவழித்து அனாவசியமாக ஆடம்பரமாக செலவழிச்சிட்டு கையில் இருந்த காசெல்லாம் போன பிறகு பணத்தின் அருமையை புரிஞ்சு தவிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் பட்டியலில் நீ சேராமல் எவ்வளவு காசு பணம் வந்தாலும் எளிமையாக சிக்கனமாக உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோ. ஒரு மனிதனுக்கு வயசு ஏற ஏற வாழ்க்கையின் அருமை பெருமை மதிப்பு எல்லாம் புரியும். நீயும் வயசான பிறகு இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு கஷ்டப்படாமல் இப்போது இந்த வயசுலேயே வாழ்க்கையின் மதிப்பை தெரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை அழகாக வாழ முயற்சி செய். பணத்தை விட நேரத்தை இன்னும் நீ சிக்கனமாக செலவு செய்யணும். ஏன்னா காசு பணத்தை செலவு செஞ்சால் கூட சம்பாதிச்சிடலாம். ஆனால் நேரத்தை வீணாக்கிட்டினா கடந்து போன நேரத்தை மறுபடியும் உன்னால் சம்பாதிக்கவே முடியாது. ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கும் உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காகவும் செலவு செய். நீ செய்த செலவெல்லாம், நீ செஞ்ச முயற்சியெல்லாம், உன்னுடைய உழைப்பெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையை மாற்றும்படியும் உயர்த்தும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உதட்டுக்கும் உள்ளத்துக்கும் சிறு வித்தியாசம்தான் இருக்குது. உதடுங்கிறது மனசு நினைக்கிறத சொல்ல துடிக்கும், உள்ளங்கிறது நினச்சதை சொல்ல முடியாமல் தவிக்கும். மொத்தத்தில் நீ மனசில் என்ன நினச்சாலும் அதை வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு உதடையும் உள்ளத்தையும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள போட்டு அடக்கி வச்சிருக்கியா? எப்பவும் மனசில் நினச்சதை எல்லார்கிட்டையும் தைரியமாக பேசக்கூடிய என் தங்கப்பிள்ளையாக நீ இரு. அதே நேரத்தில் நீ பேசுகிற வார்த்தைகள் யார் வாழ்க்கையிலையும் பிரச்சனையை கொடுத்துடக்கூடாதுன்றதுலையும் கவனமாக இரு. உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாத்தையும் எடுத்து சொல்லி உன்னை நல்லபடியாக வாழ வச்சு காட்ட போகிறேன்.